Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு சூப்பரான வெங்காய சட்னி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காம்பினேஷன். நல்லா காரமாக ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். உங்களால் வெங்காயத்தை வந்து எந்த அளவுக்கு தின்னாக கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பெரிய இன்னைக்கு வந்து பெரிய வெங்காயத்தை வச்சு தான் சட்னி பண்ண போகிறேன். சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் ரெண்டு சேர்த்துருக்கிறேன். நல்லா வதக்குவோம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ இதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வரமிளகாய் ஒரு பத்து வரமிளகாய் இதில் சேர்த்துருவோம். பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சமாக புளி மட்டும் சேர்த்துக்கலாம். இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். மிக்சி ஜாரில் இந்த மாதிரி நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை தாளிச்சு விட்டுறலாம். இந்த சட்னி வந்து நல்லெண்ணெயில் செஞ்சோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம காரமாக செஞ்சதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயவும் அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கவும் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக கருவேப்பிலை. ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கிறோம். பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. சூப்பரான கார சட்னி இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.